Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்; கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்; கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசியிடம் கர்த்தர் சொன்னார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையானது, வாக்குத்தத்தமானது கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமாகும். ஆபிரகாமை ஏற்ற காலத்தில் பலத்த ஜாதியாக்கிய தேவன், கோலும் கையுமாக பிழைக்கச் சென்ற யாக்கோபை ஏற்ற காலத்தில் ஆயிரமாக்கிய தேவன், யோசேப்பை ஏற்ற காலத்தில் உயர்த்திய தேவன் நம்மையும் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். பகைவர்களாலும் எதிரிகளாலும் துரோகிகளாலும் சின்னவர்களாக தூக்கி எறியப்படுகிறோமா? தகுதியும் திறமையும் இருந்தும் போட்டியினாலும் பொறாமையினாலும் ஆகாதவர்களாக தள்ளிவிடப்படுகிறோமா? கவலையினாலும் கண்ணீரினாலும் சிறுமைப்படுத்தப்படுகிறோமா? கவலை வேண்டாம், கலக்கம் வேண்டாம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்; கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பதால் சிறுமைப்படுத்தப்பட்ட, தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட இடங்களில் இந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயம் நமது வாழ்க்கையில் கர்த்தர் நிறைவேற்றுவார். எனவே நாம் அனுதினமும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் போது சின்ன தாவீதையும் தனிமையாய் சிறுமையாய் இருந்த யாக்கோபையும் ஆயிரமாயும் பலத்த ஜாதியுமாய் மாற்றினவரே, எங்களையும் ஆயிரமாயும் பலத்த ஜாதியுமாயும் மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மையும் ஆயிரமாயும் பலத்த ஜாதியுமாயும் பெருக்கி சத்துருக்கள் கண்களுக்கு முன்பாக ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு பிரியமாய் வாழ்ந்த ஆபிரகாமையும் யாக்கோபையும் தாவீதையும் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்ற வாக்குத்தத்தத்தின்படி உயர்த்தின எங்கள் தேவனாகிய கர்த்தர், நாங்களும் அத்தகைய ஆசீர்வாதத்தை பெறும்படியாக உமக்கு பிரியமாய் வாழக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வட மாநிலங்களில் இன்று நடைபெறுகின்ற ஆறாம் கட்ட தேர்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐம்பத்தேழு தொகுதிகளில் நடைபெறுகின்ற ஆறாம் கட்ட தேர்தலில் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு பாதுகாப்பும் நன்மையும் செய்யக்கூடிய நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து தருமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.